உலகில் முதல் முதலாக தோன்றிய உத்தரகோசமங்கை ஆலயத்தை நம்ம வந்திருக்கோம். நாளைக்கு இதோட Kumbabisegam நடக்க போகுது. மண் தோன்றதுக்கு முன்னாடியே மங்கை தோன்றது ஒரு வரலாறு இருக்கு. உத்தரகோசமங்கை வந்ததுக்கு அப்புறம் தான் உலகத்துக்கு மண்ணு தோன்றது ஒரு பெரிய வரலாறு. அப்பேற்பட்ட வரலாறு கொண்ட இந்த ஒரு உத்தரகோசமங்கை கோயில் நம்மளுடைய யாகசாலை மண்டபத்தோட முன்புற தோற்றம் அப்படின்னு ராமநாதபுரம் சமஸ்தானம் தேவஸ்தானத்துக்கு உட்பட்டு ராமநாதபுரம் ராஜாக்கள் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்க ஒரு ஆலயம்னு சொல்ல முடியும். இந்த ஒரு ஆலயம் வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட பதினேழு ஏக்கர் பரப்பளவு கொண்டது. இதுல வந்து பார்த்தோம்னா நிறைய தெய்வங்கள், மங்களநாயகி அம்மன், மங்களநாதர் இருந்தாலுமே அதற்கு கூட சேர்ந்து நிறைய தெய்வங்கள் இருக்காங்க. இங்க இருக்கப்பட்ட அந்த ராஜகோபுரம் தரையிலிருந்து கிட்டத்தட்ட நூத்தி இருபது அடி உயரம் அப்படின்னு சொல்ல முடியும். நூத்தி இருபது அடி உயரத்துல மேல வந்து கலசங்கள், ஒன்பது கலசங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா தானியங்களுமே போட்டு நாளைக்கு அந்த புனித கலச நீர் ஊற்றப்படும்னு சொல்றாங்க. அதற்கு பக்கத்தில் உள்ள அந்த ராஜகோபுரத்திலுமே ஒன்பது கலசங்கள் இருக்கு. அதற்கு பின்னாடி உள்ள உள்ள கோபுரங்கள் கலசங்கள் எல்லாமே தயார் நிலையில இருக்குன்னே சொல்ல முடியும். இந்த ஒரு உத்தரகோசமங்கையோட Kumbabisegam இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்துல நடந்திருக்கு. அப்படி நடக்கும்போது இந்த இரண்டு கோபுரங்களும் புனரமைச்சிருக்காங்க. அதற்குள்ளே இந்த புனரமைக்கப்படலை. ஸோ பதினஞ்சு வருடங்களா உள்ள உள்ள ஆலயத்தில் உள்ள விமானங்கள் கலசங்கள் எல்லாத்தையுமே புனரமைச்சு ஸோ நாளைக்கு சீரும் சிறப்புமா இந்த Kumbabisegam நடக்க போகுதுன்னு சொல்ல முடியும். ஸோ உள்ளே என்ன நடக்கிறத காலை முழுசா பார்ப்போம்.
Kumbabisegam சரியா காலையில ஒரு ஒன்பதுல இருந்து பத்தரை மணிக்கு நடக்க போறதுனால இப்போ உள்ள ஆலயங்கள் எல்லாத்தையுமே வந்து கதவுகள் எல்லாத்தையுமே மூடுறாங்க. ஸோ நாளைக்கு காலையில கும்பாபிஷேகத்தில் வந்து தண்ணி ஊத்துனதுக்கு அப்புறம் தான் சாமிகள் எல்லாமே வர்றதுனால இதுதான் நம்மளுடைய கோயிலோட கருவறைக்கு முந்தைய பகுதின்னு சொல்ல முடியும். நம்மளுடைய மங்களநாதர் வீட்டிற்கும் ஒரு இடம் இங்கே தான். ஒரு சிவசிவங்கிற ஒரு சிறப்பான அலங்காரம் அதுக்கு பக்கத்தில் நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த Kumbabisegam இதற்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா இந்த பிரகாரங்கள் புதிய அளவில் வேலைகள் நடந்திருக்கு. அந்த மூலை வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்டிட வேலைப்பாடுகளுமே பண்ணியிருக்காங்க. ஸோ கடற்கரை பாறையில் எடுத்த கற்கள் மாதிரியே அந்த சிலை வடிவமைப்புகள் எல்லாமே ரொம்ப பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இருக்கு. ராமேஸ்வரம் கட்டிடக்கலை வந்து நம்ம ராமநாதபுரம் சேதுபதிகளால தான் நடந்துச்சு. ஸோ அதே மாதிரி இந்த கோயிலோட திருப்பதிகளும் நம்மளுடைய ராமநாதபுரம் சேதுபதிகள் நடந்திருக்குன்னு சொல்ல முடியும். இதுக்குள்ள உள்ள அந்த கட்டடக்கலைகள், அந்த அமைப்புகள், அந்த அலங்காரங்கள் எல்லாமே இந்த கும்பாபிஷேகத்தை மேலும் வந்து பெருமைப்படுத்தும் விதமாக தான் இருக்குன்னு சொல்ல முடியும். ரொம்ப ஒரு கும்பாபிஷேகத்துக்கு ரொம்ப அழகான ஒரு விஷயத்தை தான் ஒரு கோயிலோட முகப்பை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். கும்பாபிஷேகத்துக்கு சிறப்பான முறையில் ஆலயம் தயாராகிட்டு இருக்கு. திருவுத்தரகோசமங்கை ஆலயத்தை கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து வருடங்களுக்கு பிறகு நம்ம இந்த வண்ண அலங்காரத்தில் பார்க்குறோம். கட்டடக்கலைக்கு நிகர் அப்படின்னா ராமநாதபுர சேதுபதிகளுக்கு யாரும் இல்லைன்னு சொல்ல முடியும். இந்த இடத்துல அந்த பஞ்சமுகங்களான அந்த சிங்கங்கள் மாதிரி அந்த காளிங்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி உள்ள விலங்குகள் எல்லாத்தையுமே இதில் படைச்சிருக்காங்க. நம்மளுடைய எல்லா சிவாலயங்களையுமே மிக முக்கியமானது அந்த நந்தி தான் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இந்த நந்தியுமே கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருடங்களுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் பழமை வாய்ந்த நந்தி. அதற்கு பக்கத்தில் இருக்கிற நம்மளுடைய கொடிமரம் வந்து பார்த்தோம்னா தங்க கலசத்தில் ஜொலி ஜொலிக்கிற வகையில தான் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கலசமும் அந்த உள்ள இருக்கு. இந்த ஒரு வண்ணப்பூச்சிகள் பார்க்கும்போதே இந்த ஒரு ஆலயத்துக்குள்ளே வந்துட்டு போன உணர்வு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க நம்புகிறோம். ஸோ திருவுத்தரகோசமங்கை கும்பாபிஷேகத்துக்கு முந்தின நாள் இந்த ஒரு அழகான ஒரு வண்ணமான காட்சி தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மளுடைய திருவுத்தரகோசமங்கையோட கோபுரங்கள் அப்படின்னு சொன்னா இந்த ரெண்டு கோபுரங்கள் தான் ராஜநிலை கோபுரங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜ கோபுரங்கள், எலிநிலை கோபுரங்கள் வந்து சொல்ல முடியும். தமிழகத்தில் சில குறிப்பிட்ட கோயில்களில் தான் அந்த எலிநிலை கோபுரங்கள் எல்லாமே இருக்கு. ஸோ அதுல இருந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட தரையிலிருந்து நூற்றி இருபது அடி உயரத்தில் அந்த கோபுரங்கள் இருக்கும். அதற்கு பக்கத்தில் வந்து பார்த்தோம்னா இது வந்து முதல்நிலை கோபுரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோபுரங்கள் வந்து தரையிலிருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு அடி உயரத்தில் இருக்கும். அந்த இடத்துல வந்து மொத்த கலசங்கள் ஒன்பது கலசங்கள் இருக்கும். இதுல வந்து பார்த்தோம்னா ஏழு கலசங்கள் இருக்கும். அதற்கு பிறகு நம்மளுடைய ஆலயத்தோட அந்த நுழைவுகள் போகும்போது அது அஞ்சா மாறும். மங்களநாதருடைய கொடிமரம் அப்படின்னு சொன்னா இதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த பாதை வழியே நேராக இருக்கும். கிட்டத்தட்ட தரைத்தளத்திலிருந்து ஒரு அறுபது அடிக்கு குறையாம முழுவதும் தங்கத்தில் முலாம் பூசப்பட்டனால ரொம்ப ஜொலி ஜொலிப்பான ஒரு சூழ்நிலையில இருக்கு. ஸோ நடராஜர் இன்னைக்கு ஒரு நாள் சந்தன காப்பு களையப்படுங்கிறத முன்னிட்டு பொதுமக்கள் ஏராளமானவர் வந்து இன்னும் நீண்ட வரிசையில் காத்திருக்காங்க.
நிறைய பேர் இந்த அவங்க வணக்கம் போகிறது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறோம். ஸோ ஒரு மூணு மணி நேரத்துக்கு மேலே இங்கே காத்திருந்து அவங்க தரிசனம் பண்ணுறதை காத்திருக்காங்க. உத்தரநாதரை நம்ம பார்த்து முடிச்சுட்டு அடுத்து மங்களநாயகி அம்மனை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த இடத்துல தான் வந்து மங்களநாயகி அம்மன் போகிறதோட பாதை அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு புற தூண்கள் எல்லாத்துலேயுமே இந்த வண்ணப்பூச்சிகள் பார்க்கும்போது இது ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுக்குன்னே சொல்ல முடியும். அந்த அளவுக்கு வண்ணப்பூச்சிகள் எல்லாமே பண்ணியிருக்காங்க. பொதுவாக எப்போவுமே நம்மளுடைய திருவுத்திரகோசமங்கையில் மங்களநாயகி அம்மன் உடனே மங்களநாதர் ஆலயம் தான் சொல்லி மங்களநாயகி அம்மனுக்கு தான் முன்னுரிமை கொடுத்துருப்பாங்க. ஸோ அதற்கேற்ற மாதிரி வந்து பார்த்தோம்னா அந்த கல்யாண மண்டபங்கள் அந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே பண்ணியிருக்காங்க. ஒரு அருமையான ஒரு சூழ்நிலை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த இடங்களில் உள்ள கொடிமரையிலையும் நம்ம தாயாருக்குமே தங்கம் முலாம் பூசப்பட்டு அந்த கொடிமரங்கள் எல்லாமே வச்சிருக்காங்க. திருவுத்திரகோசமங்கை இந்த ஒரு இனிமையான இரவு நேரங்களில் இந்த ஒரு அருமையான அற்புதமான விஷயங்கள் தான் நடந்துட்டு இருக்கு. அதற்கு பின்னாடி வந்து பார்த்தோம்னா இது வந்து மூன்றாவது பிரகாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பிரகாரத்தோட கர்த்தூண்கள் எல்லாமே அந்த பக்கம் இருக்கும். முன்னாடி இந்த கும்பாபிஷேகத்துக்கு யாகசாலைக்கு போக வேண்டிய அந்த புனித கலச நீர்கள் இங்கேயுமே நிறைய கலசங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ அதன் அடிப்படையில் வந்து இந்த இடத்துல வந்து அந்த கலசங்கள் எல்லாமே நம்ம பார்க்குறோம். ஒவ்வொரு விஷயங்களுமே ரொம்ப நேர்த்தியாக பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய ராமநாத சேதுபதிகள் அவங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிற இந்த கோயில்னால இந்த ஒரு சிறப்பான விமர்சனம் நடந்துட்டு இருக்கு. நம்மளுடைய கோயிலோட அந்த உள்பகுதி வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு பகுதி தான் பார்க்க முடியும். அதாவது இந்த ஒரு பாதையோட நம்ம கோயிலோட எல்லை முடியுதுன்னே சொல்ல முடியும். இது வந்து நம்ம கோயிலுடைய அந்த பதினைந்து அடி உயரமான சுற்றுச்சுவர். புதிதாக இந்த தூண்கள் எல்லாமே பண்ணியிருக்கிறதுனால இந்த வண்ண பூச்சிகள் போடலைங்கிறத டிஃபரன்ஷியேட் பண்ணி காமிச்சிருக்காங்க. நம்ம கோயிலில் வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் வந்து நம்ம அரசு சார்பாக சிறப்பு ஏற்பாடுகள்லாம் செஞ்சு கிட்டத்தட்ட ஒரே நேரத்தில் நாளைக்கு மட்டுமே அஞ்சு லட்சம் பேர் வரப்போறதா ஒரு எதிர்பார்க்கப்படுறாங்க. ஸோ அதன் காரணமாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ வசதிகள் எல்லாமே கிட்டத்தட்ட இது ஒரு ரெண்டு மூணு இடங்கள்ல இந்த மாதிரி கேம்ப் எல்லாமே இருக்குது. நாளைக்கு மட்டுமே மக்கள் சராசரியாக இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சத்துலேருந்து ஏழு லட்சம் மக்கள் திருவுத்தரகோசமங்கைக்கு வரப்போறதா ஒரு தகவல் இருக்குது. ஸோ அதற்கேற்ற மாதிரி நம்மளோட கோயிலும் வெகு விரைவாக ரொம்ப சிறப்பாக வந்து பிரம்மாண்டமான தயார் நிலையில் இருக்குன்னு சொல்ல முடியும். உத்தரகோசமங்கை மகா Kumbabisegam வந்து நாளைக்கு நடக்க போகிறதா இருந்தாலுமே நேற்றுலேருந்தே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அன்னதானம் கூடம் நடந்துட்டு இருக்குன்னு ஒரு பெரிய அன்னதான கூடம் இங்கே வந்து வச்சிருக்காங்க. அதாவது கோயில் பின்புறம் அப்படின்னு இது ஒன்று ரெண்டு ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட பதினாறு வகையான கவுண்டர்ஸ் இந்த பக்கம் இருக்க வரிசைன்னு. ஸோ பதினாறு வகையான வரிசைகள்லுமே மக்களுக்கு வந்து அந்த ஓரத்தில் சாப்பாடு, ரசம், சாம்பார், அதுக்கப்புறம் பொரியல் எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடந்த இரண்டு நாட்களாகவே இருபத்தி நாலு மணி நேரமும் ஒரு அன்னதான சேவையை இங்கே கோயம்புத்தூரில் இருக்கிற ஒரு கோவையை சேர்ந்த அரண் ஒரு நிர்வாகத்தில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து சேர் எதுவுமே போடாமல் கீழே வந்து வெறும் மேட்டு மட்டும்தான் விரிச்சிருக்கிறதுனால உள்ள அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா கோவையை சேர்ந்த அரண் அறக்கட்டளை என்ன மாதிரி கொடுக்குறீங்க?
ஆ
அன்னதானம் வந்து மாதிரி பண்ணுறீங்கன்னா இது எத்தனை நாளாக நடந்துட்டு இருக்கீங்க?
அன்னதானம் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு நாளாக நடந்துகிட்ருக்குது.
ஆ
அப்புறம் ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மற்ற போக்குவரத்து சாமி லைனாக வர்றது எல்லாத்தையுமே நாங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ணணும்.
ம் ம்
அதை வந்து தான் நாங்கள் மெயினாக பண்ணிகிட்ருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே.
ம மக்களுக்கு வந்து எந்த இடையூறும் இல்லாமல் சாமி தரிசனம் பண்ணணும்.
ஆஹா, என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இது முழுக்க முழுக்க வந்து சிவ தொண்டு அப்படின்னா இதுக்கு வந்து வருமானங்கள் கிடையாது அப்படின்னா. ஸோ என்னென்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். சாயங்காலம் வந்து பார்த்தீங்கன்னா மாலை வேலை கிட்டத்தட்ட ஆறு ஏழு மணிக்கு மேலே போயிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து மக்கள் வந்து இந்த கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த அன்னதானத்தை கலந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு பெரிய வரிசை போய்கிட்டு இருக்கு. அங்கே என்ன சாப்பாடு கொடுக்குறாங்கிறத பார்ப்போம். இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிவ அந்த உத்தரகோசமங்கைக்கு தமிழகத்திலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. வந்த மக்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தோம்னா இந்த உணவுகளை அவங்க சா பசின்னு இருந்துடக்கூடாதுங்கிற காரணத்துக்காண்டி இந்த ஒரு சாப்பாடு வழங்கப்பட்டு வருது. இந்த இடத்துல தான் அவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த அறக்கட்டளை சேர்ந்தவங்க இரவு பகல் பார்க்காம ஷிஃப்ட் பேசிஸில் இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இங்கே உள்ள பெரிய பெரிய அண்டாக்கள் எல்லாமே பார்த்துருந்தோம்னா பெரிய பெரிய கேட்ரிங், இந்த அரசியல் நிகழ்வுகள், அதுக்கப்புறம் கோயில் நிகழ்வுகளுக்கு தேவையான என்னென்ன இருக்குமோ அந்த மாதிரி உள்ள பெரிய பெரிய அண்டாக்கள் குண்டாக்களை வச்சு தான் இந்த சாப்பாடுகள் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அரிசி மூட்டையை பார்த்தாலே தெரியும் கிட்டத்தட்ட அது ஆயிரக்கணக்கில் இருக்கும் போல. ஸோ அந்தளவுக்கு ஒரு சிறப்பான அன்னதானம் இன்னைக்கு திரு உத்தரகோசமங்கையில் கோவை அரண் அறக்கட்டளை சார்பாக நடந்துட்டு இருக்கு. அவங்க வழங்கிட்டு இருக்க நம்ம சாப்பாடை பார்க்குறோம். ஸோ பாக்கு மட்டையில் சுத்தமான முறையில் சாப்பாடு, அதுக்கப்புறம் சாம்பார், அதுக்கப்புறம் ரசம், இது எல்லாமே வச்சுட்டு இருக்காங்க. மக்கள் வந்து பொதுவில் நிறைய பேர் வாங்கி அந்த ஒரு பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஒரு சிறப்பான ஒரு சேர்வை, ஒரு சிறப்பான பாராட்டுகள் கோவை அரண் அறக்கட்டளைக்கு.
நூற்றுக்கணக்கான சமையல் பணியாளர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சேவையாளர்கள் மட்டும் வந்து பல நூற்றுக்கணக்கான சேவையாளர்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆகவே வந்து நாளைக்கு எத்தனை லட்சம் மக்கள் வந்தாலும் அன்னதானத்துக்கு வந்து நாளைக்கு வந்து வழங்குவதற்கு தயாராக நிலையிலிருந்து.
வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு Kumbabisegam நாளைக்கு நடக்க போகுது ஏப்ரல் நாலு. அதோட யாகசாலை மண்டபத்தை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த யாகசாலை மண்டபம் என்ன சொல்றாங்கன்னா கிட்டத்தட்ட பதினெட்டு கலசங்களுக்கு வந்து அவங்க வந்து கோபுரங்களுக்கு வந்து நாளைக்கு Kumbabisegam பண்ண போறாங்க. ஸோ அதன் காரணமாக இங்கே ஒவ்வொரு இடத்துலையுமே ஒவ்வொரு தெய்வங்களுக்குமே ஏற்ற மாதிரி நிறைய வந்து யாகசாலைகள் நடந்து கிட்டத்தட்ட நிறைய பூஜைகள் நடந்திருக்கு. இப்போ சாயங்காலம், அதாவது நாளைக்கு கும்பாபிஷேகத்துக்கு முந்தின நாள் இங்கே நடந்துகிட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் கால யாகசாலை நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்ல முடியும். விமான கலசங்களுக்கும் இந்த புனித நீர் தான் நாளைக்கு காலையில் அபிஷேகம் பண்ணுவாங்க. ஸோ ஒவ்வொரு இடங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு ஏற்ற மாதிரி அந்த குடங்கள்ல அந்த நூல்கள் எல்லாமே காவிலைகள் எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சிறப்பான யாகசாலை மண்டபம் ரொம்ப மிக பிரம்மாண்டமாக நடந்திருக்கு. பதினெட்டு நாளைக்கு Kumbabisegam நடக்க போகுது. ஸோ அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வரீங்கன்னா?
கோவில்பட்டியிலேருந்து வரோண்ணே.
கோவில்பட்டியில இருந்து Uthirakosamangai வந்திருக்கீங்களா?
Uthirakosamangai வந்திருக்கேன்.
எப்படின்னு ஏன், என்ன காரணம், என்ன சிறப்பு அப்படி?
நாங்கள் ஒரு சொல்லுங்கண்ணே.
இந்த கோயில் வந்து நீண்ட காலங்களுக்கு பிறகு இப்போ Kumbabisegam நடக்கு.
நடராஜர் வந்து வருஷத்தில் ஒரு தடவை தான் வந்து மரகத நடராஜரை காட்சி அளிப்பார். ஆனால் இன்னைக்கு வந்து இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நாலு நாள் வந்து மரகத நடராஜரை காட்சி அளிக்கார். அதை தரிசனம் பண்ணுறது கிடையாது, சந்தன காப்பு இல்லாமல்.
சந்தன காப்பு இல்லாமல்.
நான்கு நாட்கள் அப்படி.
ஆமாம், ஒன்றாம் தேதியில.
Kumbabisegam நல்லா சிறப்பாக தான் இருந்துச்சு. கூட்டம் நல்லா இருக்குது. அன்னதானமும் அங்கங்கே போடுறாங்க.
இப்போது நாங்கள் வந்து அன்னதானம் சாப்பிட்ற இடத்துல வந்து இருக்கோம். நாங்கள் எதை நினச்சி வந்தோமோ அது நல்லபடியாக நடந்துருக்கு. சரி, ஓகே.
ஒரு பெரிய மன நிறைவோட இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம், ஓகே.
எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
நாங்கள் விளாத்திக்குளம், தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்கு.
தூத்துக்குடி விளையாட்டு. அங்க இருந்து இங்க வரீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ ஏகப்பட்ட மக்கள் வந்து நம்மளுடைய தரிசனத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. இந்த இடத்துல வந்து பார்க்கும்போது மெயினாக வந்து மரகத நடராஜரை தரிசிக்க வந்திருக்காங்க. ஆனால் வணக்கம், எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ராஜபாளையம் ராஜபாளையம்
ராஜபாளையத்துலேருந்து திருவுத்தரகோசமங்கை வந்திருக்கீங்க. என்ன சிறப்புன்னு என்ன காரணம்?
ஐயா முத முத தோன்றிய சிவன் கோயில்.
ஆ
அந்த நடராஜர் ம மரகத லிங்கம் நடராஜர் அவர் வருஷம் ஒரு தடவை தான் இது பண்ணுவாங்க.
ஆ ஆ
சந்தனத்தில் மூடி வச்சுருவாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இன்னைக்கு இது இது க திறந்து காட்டுறாங்க அவங்கள.
ஆ பாப்பா எந்த ஊர்ல இருந்து வரீங்கம்மா?
மதுரை.
மதுரை. சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. ஸோ உலகம் ஃபுல்லாக வந்து அப்போ இவருக்கு ஃபேன்ஸ் இருக்காங்க, எல்லாருமே வந்திருக்கீங்க. ஓகே, எப்போ வந்தீங்கன்னா வந்து நைட்டு தங்குற மாதிரி இருக்குமா இல்லை கிளம்புற மாதிரி இருக்குமா?
கண்டிப்பாக. இல்லை, கிளம்புற மாதிரி தான் இருக்கும்.
ஓ, ஸோ தரிசனம் முடிச்சுட்டு கிளம்பிடுவோம்.
ஆமாம்.
ஸோ உங்கள் பேர் என்ன?
திருப்பதி ராஜன்.
திருப்பதி.
ராஜன்.
ஓகே, ஸோ திருப்பதி ராஜன் வந்து ஃபேமிலியோட வந்திருக்காப்புல மதுரையிலேருந்து. பாய். ஸோ நீண்ட வரிசையில் வந்து மக்கள் நிறைய பேர் வந்திருக்காங்க. எந்த ஊர்ண்ணே?
நாங்கள் இங்கே லோக்கலில் தான் திருப்பலாலேருந்து வந்திருக்கோம்.
திருப்பதி. சூப்பர் சூப்பர்ண்ணே. ஸோ திருவத்தூர் மெட்ராஸ் அண்ணே. சூப்பர்ண்ணே. மெட்ராஸ்ல ஃபேன்ஸ் வச்சிருக்காப்புல தலைவர்.
அப்படிங்களா?
சரி சரி, என்ன காரணம் அங்கேருந்து வர்ற வர்றதுக்கான காரணங்கள்?
சிவனடியார் பக்தர்கள் தான்.
ஓ, சிவனடியார்கள் வந்து உலகம் முழுவதும் இருப்பாங்க. ஸோ எல்லாருமே வருவாங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
திருப்பூர் ஆறுபடை குரூப்பின் அன்னதானம் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அனைத்து பக்தர்களும் சாமி தரிசனம் செய்துவிட்டு இந்த அன்னதானத்திலே எல்லோரும் கலந்து கொண்டு அம்மன் அருள் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.